T twenty யில் இனி எப்போதுமே விராட் கோலி விளையாட முடியாது, கவுதம் கம்பீர் வைத்த ஆப்பு. இந்திய ஆடவர் Cricket அணியின் தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் செயல்பட்டு வரும் நிலையில் அவருக்கு அடுத்ததாக கவுதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்பார் என்று செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இத்தகைய சூழலில் கவுதம் கம்பீர் பொறுப்பேற்பதற்கு முன்பே அவர் கூறும் ஆலோசனைகளை பிசிசிஐ நிர்வாகம் செயல்படுத்த தொடங்கிவிட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அந்த வகையில் இந்த ஆண்டு T twenty உலகக்கோப்பை முடிந்தவுடன் இந்திய அணி வீரர்களின் பட்டியல் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இம்முறை இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்லவில்லை என்றால் அணியில் இடம்பெற்றுள்ள மூத்த வீரர்கள் அனைவரும் அணியில் இருந்து நீக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு இது கடைசி T twenty Cricket போட்டி என்றும் கூறப்படும் நிலையில் இந்திய அணியில் உள்ள மற்ற மூத்த வீரர்களையும் இந்த உலகக்கோப்பையுடன் வீட்டுக்கு அனுப்ப பிசிசிஐ நிர்வாகம் ஆலோசனை செய்து வருவதாக தகவல்கள் பரவி வருவது Cricket ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக விராட் கோலி இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு அனைத்து விதமான Cricket போட்டிகளிலும் விளையாட ஆர்வமாக இருக்கிறார். அவருக்கு தற்போது முப்பத்தி ஐந்து வயதுதான் ஆகிறது. மேலும் விராட் கோலி சிறந்த உடற்தகுதியுடன் இருப்பதால் அவர் இன்னும் பல ஆண்டுகள் Cricket போட்டிகளில் விளையாட வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் கவுதம் கம்பீரின் நடவடிக்கைகளை பார்த்தால் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார் போல தெரிகிறது. ஆம், கவுதம் கம்பீர் T twenty அணியிலிருந்து விராட் கோலியை நீக்குவதற்கு சில நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது இந்திய ஆடவர் Cricket அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்கும் பட்சத்தில் மூன்று விதமான இந்திய அணிகளை தயார் செய்ய வேண்டும் என்று பிசிசிஐ நிர்வாகத்திடம் கம்பீர் கோரிக்கை வைத்திருப்பதாக தகவல்கள் பரவுகின்றன. அதாவது டெஸ்ட் அணி, ஒருநாள் அணி, T twenty அணி என மூன்று வகையான இந்திய அணிகளை தயார் செய்ய வேண்டும் எனவும், ஒரு சில முக்கியமான வீரர்களை தவிர மற்ற வீரர்கள் மூன்று அணிகளிலும் விளையாட முடியாது எனவும் கராராக கூறியிருக்கிறார். கவுதம் கம்பீரின் இந்த திட்டம் நிச்சயமாக விராட் கோலியின் Cricket கேரியரை பாதிக்கும். கவுதம் கம்பீர் கூறுவதை பார்க்கும்போது விராட் கோலி ஒருநாள் அணி மற்றும் டெஸ்ட் அணியில் மட்டும் தக்க வைத்துக் கொண்டு T twenty அணியில் இருந்து விலக்கி விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே விராட் கோலியின் ஸ்ட்ரைக் ரேட் குறித்து பல நெகட்டிவான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதே சமயம் அதிரடியாக ஆடி மலை போல் ரன்களை குவிக்கும் ஜெய்ஸ்வால் போன்ற இளம் வீரர்களுக்கு சர்வதேச போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்காமல் போவதற்கு விராட் கோலி போன்ற மூத்த வீரர்கள் அணியில் இடம்பெற்றிருப்பதே காரணம் என்றும் பல்வேறு தரப்பினர் விமர்சித்து வருகிறார்கள். இவற்றையெல்லாம் கவுதம் கம்பீர் கருத்தில் கொண்டு இளம் வீரர்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்கும் விதமாக விராட் கோலி உள்ளிட்ட மூத்த வீரர்களை T twenty அணியில் இருந்து நீக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கவுதம் கம்பீரின் திட்டத்தை பார்த்தால் இனி இந்திய அணியில் மூன்று வித Cricket போட்டிகளிலும் விளையாடும் வீரர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள் போல தெரிகிறது.
உங்கள் Dinaseval.